வணக்கம் வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம் இந்த நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க சேனலுக்கு எப்போதும் போல உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க ஒன்பது கிரகம் பன்னிரெண்டு கட்டத்துக்கும் என்ன மாதிரி நடக்கும் எல்லா ராசிக்கும் பார்த்துட்டு வர்றதில்ல இன்னைக்கு இருக்கிற ராசி விருச்சிக்கும் அப்ப ஜூன் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த ஒரு மாத காலம் விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் ரெண்டுக்கும் நீங்க பலனை எடுத்துக்கலாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம விரிவாகவும் தெளிவாகவும் பார்ப்போம் அப்ப விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் அன்பர்களை இதை புரிஞ்சுக்கணும் எனக்கு ராசி இருக்கு எனக்கு லக்னம் இருக்கு எதுக்கு இல்லை லக்னமா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கங்க ராசியா இருந்தாலும் எடுத்துக்கங்க கண்டிப்பா அதை பேசும் தப்பு வராது ஆனா கோச்சாரத்தை மேக்சிமம் ராசிக்காக தான் நீங்க பொருத்தி பார்ப்பாங்க என்னுடைய அனுபவத்தில் அந்த லக்கணத்துக்கும் பேசப்படுது அப்படிங்கறதா இது மத்தவங்க யாரையும் நம்ம குறை சொல்லணும் எனக்கு ஏற்பட்ட ஆய்வு அனுபவத்தை நான் இதை சொல்றேன் அவ்வளவுதான் சரிங்களா காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது ராசி விருச்சிகம் அந்த ஆயுள் ஸ்தானம் முடிவடைகிறதுங்கிறது ஆயுள் காரகிறது எட்டாம் இடம் தான் அப்ப எட்டாவது ராசியை கொண்டு போய் அங்க ஆயுள் ஸ்தானத்துலதான் அவங்களுக்கு சந்திரன் நீசமாகிறது உடல் காரகன் நீசமடைந்து நீ மோட்சத்துக்கு செல்லுகின்ற ராசின் விருச்சிகத்தை அப்பவே நம்ம முன்னோர்கள் வச்சுட்டாங்க அப்ப அந்த விருச்சிகத்துக்கு பலாபலன்கள் எப்படி அப்படின்னா முதல்ல இந்த ஜூன் மாசத்துல உங்க ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்தில் மறைந்து இருப்பார் உங்க லக்னாதிபதியும் அவர் முதல்ல உணர்ச்சி வசப்படாதீங்க கோபப்படாதீங்க ஆறாம் இடம் தான் கோபம் நிறைய அட்டெம் பண்ணி பார்க்கும் செவ்வாய் அவர் நேரா ஒன்பதாம் இடத்தை பாக்குறாரு அதே போல பன்னெண்டாம் இடத்தை பாக்குறாரு உங்க ராசியும் பார்ப்பார் உங்க லக்கணத்தையும் பார்ப்பாரு அப்ப ஒன்பதாம் இடம்ங்கிறது புகழ் பன்னெண்டுங்கிறது விரயம் தூக்கமின்மை ஓட்டம் செகண்ட் தொழில் கடன் வாங்கி பேர் புகழுக்காக இரண்டாவது தொழிலுக்குள்ள இறங்கலாமான்னு தோணும் ஜூன் மாசத்துல தான் அப்படி இறங்கலாமா சார் இறங்கினா நல்லா இருக்குமா அப்படின்னா அதுக்கு வர்றேன் எப்படின்னு சொல்றாரு சனியும் உங்கள் ராசியை லக்கணத்தை பார்க்கும் செவ்வாயும் ராசி லக்னத்தை பார்க்கும் கேதுவும் பார்ப்பார் மைண்ட்ல வச்சுக்கோங்க அப்புறம் சனி பார்த்து செவ்வாய் பார்த்து கேது பார்ப்பதா விபத்து நடக்காம நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் கவனமா இருக்கணும் பார்த்து போய் பார்த்து வாங்க வாகனங்கள்ல டூ வீலர்ல ரோடு கிராஸ் பண்ணும் போது இதுல எல்லாம் கவனம் சிலர் பாத்ரூம்களோட வலிக்கு விழுந்துட்ட சார் அந்த மாதிரி எல்லாம் அந்த பீரியடு உணர்ச்சி வசப்பட வைக்கும் கேது தடை சனி தாமதம் செவ்வா வேகம் அப்ப இதுல தடையாகுமா தாமதமாகுமா வேகமா நடக்குமா வேகமா நடக்க வேண்டிய சம்பவம் தடைபட்டு தாமதத்தை நோக்கி பயணிக்கும் சப்ஜெக்ட் இப்படிதான் நீங்க புரிஞ்சுக்கணுங்க உங்க ரெண்டாம் அதிபதி குரு ஐந்து குடையவர் குரு வருமானத்தை கொடுக்கறவரு உங்க அதிர்ஷ்டத்தை கொடுக்கறவரு ஏழாம் இடத்துல இருந்து உங்க ராசியை பாக்குறாரு ஏதாவது ஒரு ரூபத்துல கதவை தட்டி கொடுக்கும் தொந்தரவை சரி பண்ணணும் இவ்வளவு டிஸ்டர்ப் இருந்தாலும் அந்த குரு பார்வை கோடி தோசை நிபுத்தி இந்த குருவனால நீங்க தப்பிச்சுக்குவீங்க தப்பே வராது உங்க முயற்சி ஸ்தானாதிபதி சனி நாலாம் இடத்துல ஒரு வாகனம் வாங்கறதுக்கு வீடு கட்டுறதுக்கு வீடு மாறுறதுக்கு முயற்சி எடுப்பீங்க அந்த முயற்சி கொஞ்சம் தடையாக பரிஞ்சிக்கும் ஏன்னா மூணாம் இடத்தை குரு பார்க்கறது உங்க பதினோராம் இடத்தையும் குரு பார்க்குறாரு விருச்சிக ராசிக்கு இந்த குரு பயிற்சி ஆல்ரெடி பக்காவாதான் இருக்கு உங்க தகுதி என்னவோ உங்கள் ஸ்டேட்டஸ் என்னவோ அதில் இம்ப்ரூவ்மெண்ட் நீங்க கோடீஸ்வரர் ராயர்னு சொல்ல வரல ஒரு சின்ன தொழில் பண்றீங்க அதுல இம்ப்ரூவ்மெண்ட் பெரிய கோடீஸ்வரர் பெரிய தொழில் அதுல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இதை வந்து குரு கொடுத்துருவார் நாலாம் இடத்தில் நாலாம் அதிபதி ஆட்சி பெற்று உட்காந்துருக்காரு அப்ப நாலாம் இடம்ங்கிறது அம்மா வீடு இடம் நிலம் வாகனம் இதை ஏதாவது வாங்குற சரி பண்றோம்னா தாராளமா செய்யலாம் தப்பு கிடையாது உங்க வயிறு பிரச்சனை வராம பாத்துக்கோங்க உங்களுக்கு பேக் பெயின் சுவாச கோளாறு இருதயம் சார்ந்த பயம் மன அழுத்தம் தூக்கமின்மை கொடுத்த வாக்குறுதியை கொஞ்சம் காப்பாற்ற தான் நடந்துக்கும் ஆனா குரு பார்வை எப்படியாவது பத்தாம் தேதி இல்ல பதினஞ்சாம் தேதி கொடுத்துருக்கும் அஞ்சுல ராகு அஞ்சாம் இடத்த புத்தி மனசு ராகு இருக்கறனால பயமும் இருக்கும் ஒரு விஷயத்தை பிரம்மாண்டமா பண்ணணும்னு திங்கிங்கும் இருக்கும் அஞ்சிலிருந்து ராகு ஏழாம் இடத்த பாப்பர் ஏழு மனைவி பாட்னர் அஞ்சுங்கிறது உங்களுடைய மனசு வயிறு பேக் பெயின் உங்க மனைவிக்கு இந்த பேக் பெயின் தொந்தரவு வயிறு தொந்தரவு டிஸ்டர்ப் இல்லாம நீங்க பாத்துக்கணும் ஆறாம் இடத்தில் ஆறாம் அதிபதிய ஆட்சி அப்ப எதிரிகளை வென்று முடி முறியடிக்கக்கூடிய காலம் திருச்செந்தூர் போயிட்டு வந்தா சகல விதத்திலும் வள இப்ப திருச்செந்தூர் உங்களுக்கு பேசும் போயிட்டு வந்தீங்கன்னா போய் ஒரு அன்னைக்கு ஆத்மாத்மான பிரார்த்தனை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த ஜூன் மாசத்துக்கு மேல அப்படியே படிப்படியா வளர்ச்சி கொடுக்கறதுக்கு கிரகம் தயாராயிடும் அப்ப ஏழாம் இடத்துல வாங்க அங்க பாருங்க பத்தாம் அதிபதி ஏழில் ஏழு குடையவர் ஏழில் அஷ்டமாதிபதி ஏழில் ஐந்து குடையவர் ஏழில் இதெல்லாம் பக்காவா இருக்கு சூப்பரா இருக்கு அப்ப ஏழாம் இடத்துல நாலு கிரகம் அப்ப பாட்னர் குழந்தை தொழில் சொத்துக்கள் பூர்வீகம் வெளிநாடு ப்ரமோஷன் பதவி அரசாங்கம் அரசியல் இதெல்லாம் பட்டய கலப்பு சூப்பரா இருக்கு சில நெருக்கடிகளுக்கு அப்புறம் வளர்ச்சி இது ஜூன் பதினைஞ்சாம் தேதிக்கு மேல பத்து குடையவர் எட்டுக்கு போறாரு எட்டாம் அதிபதியோட சேர்றாரு ஏழாம் அதிபதி எட்டுக்கு போறாரு அப்ப பார்ட்னர் விலகிறது தொழில நஷ்டம் தொழில் நெருக்கடி ஜூன் பதினஞ்சுக்கு மேல பக்கா எச்சரிக்கையா இருக்கணும் பதினஞ்சு வரைக்கும் ஒரு பூஸ்டப் கிடைக்கும் இதுல முக்கியமான முடிவுகள்லாம் எடுத்துருங்க அதுக்கான ஒரு பிள்ளையார் எல்லாம் போட்டிருங்க ஜூன் பதினஞ்சுக்கு மேல கொஞ்சம் அமைதி காத்து நிதானமா டிராவல் பண்ணா சேஃப் ரொம்ப நல்லா இருக்கும் இதை கவனமா ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்துக்கள் அப்பதான் போய் நம்ம ஆசையை தூண்டி தொழில பிரமாண்டமா போறோன்னு போய் பணத்தை லாக் பண்ணி நெருக்கடி கொடுக்குற காலம் இது இந்த பெரிய கட்டடங்கள் நீங்க கட்டுறீங்கன்னு வைங்க ஒரு ஐம்பது பில்லர் போட்டு நல்லா கட்டுறோம் பெரிய பிரம்மாண்டமான கன்ஸ்ட்ரக்ட் பண்றோம் அப்படின்னா அதுக்கு சூப்பர் பீரியட் அது பர்மிட் பண்ணும் இது உங்க தசா புத்திகளையும் பார்த்துக்கணும் அது பார்க்காம ஒன்பதாம் அதிபதி சந்திரன் அது ஒண்ணும் உங்களுக்கு ஃபால்ட்டா இல்லை நல்லாதான் இருக்கு அதே போல பத்துக்குடையவர் வந்து உங்களுக்கு சூரியன் அவர் ஏழுல இருக்காரு அவர் எட்டுக்கு வரப்போறார் ஏழுல இருந்து எட்டு பதினஞ்சு நாள் இப்படி பதினஞ்சு நாள் அப்படி ஒரு நல்லது ஒரு கெட்டது மாறி மாறி நடக்கும் அதே போல பதினொன்னுல கேது உபஜயஸ்தானத்துல கேது இது ரொம்ப பிரமாதம் எதிரிகளை வெல்லக்கூடிய ஜாதக அமைப்பு வருமானத்தை ஈர்க்கக்கூடிய ஜாதக அமைப்பு பன்னெண்டாம் இடத்துல யாரும் இல்ல ஆனா பன்னெண்டு கூடவர் ஏழுல இருப்பார் பதினஞ்சு நாள் எட்டுலயும் இருப்பார் அப்ப மனைவியோட ஆரோக்கியம் கொஞ்சம் படுத்தும் ஏதாவது ஒரு ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ட்ரிப்ஸு ஒரு டேப்லெட்டு ஒரு மருத்துவம் பாக்குறது வர்றது திடீர்னு சிலருக்கு பிராக்சர் சர்ஜரி அப்படி எட்டி பார்க்கும் கவனமா இருந்து கவனமா வாங்க அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறதுக்கு இடமே இல்லை கண்டிப்பா ஏழில் சுக்கரன் உறவுகளுக்குள்ள யாராவது கன்சீவ் ஆகுறது குழந்தைக்கான நல்ல செய்தி சொல்றது கல்யாணத்துக்கான நீண்ட நாள் கல்யாணம் ஆகாதவங்க நல்ல செய்தி சொல்றதெல்லாம் அவங்க காதலுக்கு ஏற்பீங்க ஒரு மகிழ்ச்சியா இருக்கும் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் அப்படின்னா அது மிகையில் திருச்செந்தூர் முருகர் வழிபாடு மறந்துடாதீங்க செவ்வாய்க்கிழமை நீங்க அங்க இருக்கணும் வழிபாடு பண்ணணும் பிரார்த்தனைகள் பண்ணுங்க உங்களுக்கு விமோச்சனத்தையும் வெற்றியும் கட்டாயம் பெற்றுத்தரும் நாலாம் இடத்தில் சனி இருப்பதால் உடல் சோம்பேறித்தனம் உடல் சோர்வு நூறு சதவீதம் வந்து போகும் இதுக்கு பிரார்த்தனைகளை அதிகப்படுத்துங்க முருகப்பெருமானுடைய வழிபாடு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு எல்லாத்தையும் தாண்டி பெரிய பிளஸ் குரு பாரோ உங்கள் ராசிக்கோ அல்லது லக்னத்துக்கோ விருச்சிகத்துக்கு இருக்குங்கிறத மறந்துடாதீங்க லாபமும் வருமானமும் கட்டாயமும் ஈட்டித்தரும் ஜூன் பதினஞ்சுக்கு மேலே நிதானத்தை கடைபிடிக்க வேண்டுமாய் கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு